அந்த காட்டில் இருக்கிற விலங்குகளுக்கெல்லாம் ரொம்ப வயித்தெரிச்சலாக இருக்குது. என்ன இவ்வளவு அழகாக இருக்குது ஒரு மனித உயிர், ஒரு குழந்தையா இருக்குது, இப்படி மாதிரி நமக்கு கிடைச்சதே இல்லை, இதுக்கு ஆயுசு ஒரு வருஷம்னு சொல்கிறாரு அந்த கடவுளுக்கு, எவ்வளவு கடவுளுக்கு கொடூர மனசு அப்படின்னு அந்த விலங்குகள்லாம் போய் கடவுள்கிட்ட ஒரு பெட்டிஷன் கொடுத்தது. இதுக்கு ஆயுசு ரொம்ப கூட்டி வைக்கணும். கடவுள் சொன்னார், இல்லை நான் முடிவு பண்ணது ஒரு வருஷம்தான், நீங்கள் எல்லாம் கோரிக்கை வைக்கிறதுனால நான் ஒரு காரியம் பண்ணுறேன், உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் நிறைய ஆயுசு கொடுத்துருக்கேன், நீங்கள் விரும்பினா உங்கள் ஆயுசுலேருந்து ஏதாவது கொஞ்சம் இந்த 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 குழந்தைக்கு கொடுத்துருங்க, அதை ஒன்று ஒன்றே கூட்டிக்குவோம் அப்படின்னு சொன்னார். உடனே ஒரு குரங்கு முன் வந்துருச்சு. குரங்கு மனிதன் குரங்குலேருந்து வந்து, அதனால் மனுஷனுக்கு குரங்கு ரிலேஷன்ஷிப் இருக்கு. குரங்கு சொல்லிச்சான், என் ஆயுள்ள பதினைந்து வருஷத்தை நான் இந்த மனுஷனுக்கு கொடுத்துட்றேன், இந்த குரங்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிச்சான். அதுக்கப்புறம் ஒரு நாய் வந்ததாம். அது வந்து, நான் குரங்கு பதினஞ்சு வருஷம் கொடுத்தா நான் ஏதாவது கொடுக்கணுமே, நான் ஒரு பதினஞ்சு வருஷம் கொடுத்துட்றேன் அப்படின்னு அந்த நாய் சொல்லிச்சான். மூணாவதாக ஒரு குதிரை வந்துதான். நான் என்ன குறைஞ்சவனா, நானும் ஒரு பதினஞ்சு வருஷம் கொடுக்குறேன் அப்படின்னு கொடுத்துச்சு. நாலாவதாக ஒரு கழுதை இருந்ததுதான். என்னை எல்லாரும் மட்டமாக நினைப்பாங்க, நான் ஏதாவது கொடுக்க வேண்டாமா, நானும் கொடுக்குறேன் பதினஞ்சு வருஷம் அப்படின்னு கொடுத்ததான். நாலு பதினஞ்சு ஆச்சா, குரங்கு பதினஞ்சு, குரங்கு பதினஞ்சு, ஆ கதை கேட்குறீங்களான்னு தெரியுமே. நாய் பதினஞ்சு, குதிரை பதினஞ்சு, கழுதை பதினஞ்சு. ஐந்தாவதாக ஒரு பசு வந்தது. அந்த பசு சொல்லிச்சான், நான் இவங்கெல்லாம் பதினஞ்சு பதினஞ்சுன்னு நம்பர் ரெஸ்ட்ரிக்ஷன் வச்சுக்கிட்டாங்க, இந்த அறுபது வயசு ஆச்சு இந்த குழந்தைக்கு, இந்த ப அந்த மனுஷனுக்கு, இதுக்கப்புறம் அவன் எத்தனை வருஷம் வாழ்ந்தாலும் அந்த வயசுல நான் கொடுக்குறேன் அப்படின்னு பசு சொல்லிச்சான். இது கதை, மறந்துருங்க, இது ஒரு பெரியவர் சொன்ன கதை அது. அதனால தான் தம்பி, முதல் பதினஞ்சு வருஷம் நம்ம பையன் குரங்கு மாதிரியே தான் இருப்பான். ஒரு இடத்துல உட்கார மாட்டான், சொன்ன பேச்சு கேட்க மாட்டான். சோஃபாவில் எல்லாரும் இப்படி உட்காந்தா இவன் தலைகீழ ஏறி தான் சோஃபாவில் உட்காருவான், மாடி மேலே ஏறி வாட்டர் டேங்கில் ஏறிட்டு விளையாடுவான். என்ன காரணம் அப்படின்னா, அது குரங்கு கொடுத்த பதினஞ்சு வருஷம். முதல் பதினஞ்சு வருஷம் யார் கொடுத்தது? குரங்கு கொடுத்தது. அதனால அவன் பதினஞ்சு வயசு குரங்கா இருப்பான். அடுத்த பதினஞ்சு வருஷம் லேசாக லவ் பண்ண ஆரம்பிப்பான், அங்கங்கே போய் பஸ் ஸ்டாப்பில் நிற்பான், அவனுக்கு லேசாக மீசை முளைக்க ஆரம்பிச்சிடும், என்னத்தையோ கிடைச்சிருமேன்னு ஓடிக்கிட்டே இருப்பான் நாள் முழுக்க. ஒரு வேலை இருக்காது, ஆனால் ஓடிக்கிட்டே இருப்பான். தெலுங்குல ஒரு ப பழமொழி சொல்லுவாங்க, குக்க பணி லேது கூச்சனு டைம் லேதும்பாங்க. அது மாதிரி நாய்க்கு ஒரு வேலை இல்லை, ஆனால் அது ஒரு இடத்துல கூட உட்காராது, ரெஸ்ட்டே எடுக்காது நாய். ஆனால் always busy, twenty four by seven அப்படி ஓடிக்கிட்டே இருப்பான். ஏன்டா இப்படி இருக்கேன்னே கேட்க முடியாது. என்ன காரணம் தெரியுமா? அது நாய் கொடுத்த பதினஞ்சு வருஷம். நம்மளாம் ஆகிடும், ஏதோ ஒன்று குழந்தை குழந்தை பிறக்க ஆரம்பிச்சிடும், இல்லை வீடு வீடு கட்ட ஆரம்பிச்சிருவான். ஓடு ஓடுன்னு ஓடணும், ஆஃபீஸில் ஓடணும், பிஸ்னஸில் ஓடணும், விவசாயம் பண்ணாலும் ஓடணும், எல்லா குடும்ப பொறுப்பும் வர ஆரம்பிச்சிடும். அது வரைக்கும் அப்பா அம்மா ஷோல்டர் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் எல்லாம் இவன் தான் பார்க்கணும். இதெல்லாம் பார்த்தா குதிரை மாதிரி ஓட்டம் நிற்காது. அது ப குதிரை கொடுத்த பதினைந்து வருஷம். கடைசி பதினஞ்சு வருஷம் என்ன, அந்த அறுபதுக்குள்ள ஆ, இப்போ தான் மெயினே வருது. கழுதை கொடுத்த பதினஞ்சு வயசு. இப்படி குரங்கா நாயா குதிரையாலாம் வாழ்ந்துட்டு எல்லாமே மரத்து போகும். யார் என்ன சொன்னாலும் பெருசாக ரியாக்ஷனே இருக்காது. வீட்டுக்காரம்மா என்ன சொன்னாலும் பாருங்கள், நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே நீங்கள் யாராவது ரெஸ்பாண்ட் பண்ணுறீங்களா வீட்டில்? அவள் அப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருப்போம். அது வரைக்கும் தான் கோவம் வரும். அப்படி உழைச்சிக்கிட்டே இருப்போம். நான் குடும்பத்துக்காக உழைத்து கொண்டே இருப்போம். பல பேருக்கு நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே கொஞ்சம் பேருக்கு அப்பா அம்மா கூட காலமாகக்கூடிய ஒரு துர்பாக்கியம் இருக்கும். தாங்களாக குடும்பத்தை பார்த்துக்க வேண்டிய அவசியம் இருக்கும். அப்படி ஒரு பதினஞ்சு வருஷம் அவங்க வாழ்வாங்க. அது அறுபது வயசு கஷ்டமான காலம், சுமை பொதி சுமக்கும் காலம். அது ஏன் வந்திருக்குன்னா அது கழுதை கொடுத்த பதினஞ்சு வயசு. அறுபது வயசுக்கு அப்புறம் எனக்குன்னு எதுவும் வேணாம், நான் தேடலை, நான் ஓடலை, எதையும் நினைச்சு வாடவில்லை, நான் இந்த உலகத்தில் உயிர் வாழ்வதே எனக்கு ஏதாவது வேண்டும் என்பதற்கல்ல, நான் மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் என்கிற எண்ணம் அறுபது வயசுல வரணும். வரும். அது பசு கொடுக்குற வ வயசு. அதுக்கு பதினஞ்சு வருஷம்னு சீலிங் இல்லை. அந்த மனுஷன் எத்தனை வருஷம் வாழ்றானோ அது வரைக்கும் நாங்கள் என் வயசை கொடுத்துறேன்னு பசு சொல்லுச்சே. அறுபது வயசுக்கு மேலே தான் எல்லாருக்கும் பசுவின் வாழ்க்கை வருகிறது அப்படின்னு அந்த பெரியவர் கதை சொன்னார். அது கதை மாத்திரம் இல்லைன்னு நினைக்கிறேன், என்றைக்குமே லைஃப்பில் அதுதான் இருக்குது. அதான் ஏஜிங் கிரேஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்கிறோம் நான்.